Hello guys, welcome back. நான் உங்க விகே. நம்ம தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகையை அறிவிச்சிட்டாங்க. அந்த அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒரு பொருட்கள் கொண்ட பொங்கல் பரிசு தொகுப்பு. அது மட்டும் இல்லாமல் பணம் வந்து ரொக்கமாக மூவாயிரம் ரூபா கொடுக்கறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு ஜனவரி ஐந்துல இருந்து அந்தந்த ரேஷன் கடை மூலமா வழங்க போறாங்க அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. மெயினா இதை எதுக்கு சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி வந்த பொங்கலுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க. இப்போ மூவாயிரம் ரூபான்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பரிசு தொகை எல்லாருக்குமே தான் கொடுக்க போறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேல ரேஷன் கார்டு வச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த பரிசு தொகை வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சென்னை, தூத்துக்குடி இந்த மாதிரி பிளேசஸ்ல எல்லாமே வெள்ள நிவாரணம் அப்படின்னு சொல்லி ஆறாயிரம் ரூபா கொடுத்தாங்க. அந்த வெள்ள நிவாரணம் வாங்கினதுனால எங்களுக்கு பொங்கல் பரிசு கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. கம்பல்சரி அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த பொங்கல் பரிசு இருக்கு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷமா இந்த பொங்கல் பரிசு தமிழகத்தில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல ஐநூறு ரூபாயில ஆரம்பிச்சு நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்தாங்க. இப்போ மூவாயிரம் ரூபான்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அது கூட கரும்பு, பச்சரிசி, முந்திரி, திராட்சை, ஏலக்காய்னு சொல்லி இருபத்தி ஒரு பொருட்கள் கொடுக்க போறாங்க. இந்த பொருட்கள் எல்லாமே வழங்குறதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குயிக்காவே கம்ப்ளீட் பண்ணி அந்தந்த மாவட்டத்துக்கு அனுப்ப போறாங்க. இன்னும் பொங்கலுக்கு சில நாட்களே இருக்கிறதுனால எவ்வளோ குயிக்காக பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக பண்ணி ஜனவரி ஐந்துல இருந்து மக்களுக்கு கொடுக்க போறாங்க. டோக்கன் அடிப்படையில் கடந்த வருடம் மாதிரியே இந்த வருடமும் கொடுக்க போறாங்க. வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்கறதா இந்த அறிவிப்புல அறிவிச்சிருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த பொங்கல் அறிவிப்புல ஏதாவது அப்டேட்ஸ் அண்ட் சேஞ்சஸ் வந்தாலும் உடனுக்குடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்க யாராவது நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும்.